வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று பெருந்துறையில் நடந்த கொப்பரை ஏலம் பற்றிய தகவல். erode மாவட்டம் பெருந்துறை வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் 8/10/2022 சனிக்கிழமை நடந்த கொப்பரை ஏலத்தில் 2,08,000 கிலோ கொப்பரை 1,57,00,000 ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்பட்டது. அன்சல்ஃபர் கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 77 ரூபாய் 50 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 79 ரூபாய் 10 காசுகள் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 74 ரூபாய் 35 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 78 ரூபாய் 80 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 53 ரூபாய் 69 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 72 ரூபாய் 39 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. இது போன்ற விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை உடனுக்குடன் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.